அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு ஃபஜ்ஜருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த ரூம்லேருந்து வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம தஹஜ்ஜுக்கு வந்துட்டோம்னா அப்படியே இருந்து ஃபஜ்ஜர்லாம் தொழுதுட்டு போகலாம். இருந்து அந்த காபாவை பார்த்துட்டே இருந்து துவா செஞ்சாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ் நம்மளோட எல்லாவோட துவாவும் கபூலாகும். அதை முடிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே புறா நிறைய இருக்கும். இந்த ஃபஜர் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா புறா இருக்கும் பார்த்தீங்களா? அந்த புறாவுக்கு வந்து தீனி போடலாம். இங்கேயே எல்லாம் விற்கிது. அது வந்து வாங்கி புறாவுக்கு தீனி போட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துடலாம். இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு அந்த சவாபும் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த ஹோட்டல்ஸ் இருக்கும். நம்ம இருக்கிற ஹோட்டல்ஸ் நம்ம இங்கேருந்து கூப்பிட்டு போகும்போது இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் தங்க வைப்பாங்க. அதாவது இது மஸ்ஜிதுல் ஹரமுக்கு பக்கத்துலேயே தான் இதெல்லாம் கொஞ்சம். இன்ஷா அல்லாஹ் இதோட அடுத்த வீடியோவில் இதோட தொடர்ச்சி பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் உம்ராவுக்கு போயிட்டு ஒரு ஃபோர் டேஸ் கழித்து எங்களை வந்து சைட் சீயிங்காக கூப்பிட்டு போனாங்க. அதாவது அபூ ஜஹல், அபூபக்கர் சித்திகையும் முகமது ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் மலை மேலே இருக்கிற ஒரு ஜபர் குகையில் வந்து தேடிட்டு போய் கொல்றதுக்காக இருக்காங்க. அந்த மலையெல்லாம் காமிக்கிறதுக்காக தான் எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள் என்னமா இருக்குது பாருங்கள், பில்டிங்லாம் சூப்பராக இருக்குல்ல. இப்போ நாங்கள் அந்த குகையெல்லாம் பார்க்கறதுக்காக தான் போகிறோம். எங்களுக்கு ஒரு ஹஸ்ரத் வந்து பயான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.